பூரணியுடைய பேச்சை வந்து எம்டி உயிரோடு இருந்து கேட்டிருந்தார். நான் கொள்ளா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அடிப்படையில் வந்து எம்டி வாசுதேவ நாயரை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிக்கல் இருக்கு. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அல்லது 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் கேரள நாயர் சமூகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதனுடைய சித்திரம் தான் அவர் தீட்டினது. 4 கட்டு, அது பெரிய இதெல்லாம் கிடையாது, பெரிய பணக்கார வீடு கிடையாது. 4 கட்டு தான், வீட்டுக்கு 4 கட்டு இருக்கும். அதுக்கு வடக்கினி, தெற்கினி, கிழக்கினி, மேற்கினி எல்லாம் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு பயன்பாட்டுக்கும் இருக்கும். வெளியிலேருந்து யாராவது வர்றவங்களுக்கு பத்தாயப்புரைன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் அவங்கள தங்க வைப்பாங்க, அவங்களுக்கு விருந்து தருவாங்க. இது வந்து ஒரு நில உடைமை சமூகம். விவசாயம் தான் அடிப்படையானது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நாயர்கள் வந்து விவசாயிகள் அல்ல, ஆனால் விவசாய தொழிலை மேற்கொண்டாங்க. மற்றவங்கெல்லாம் தான் வந்து அவங்களுக்கு உழைச்சி கொட்டுவாங்க, அவங்களையெல்லாம் படிக்கு புறத்து நிறுத்துவாங்க. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து புலைய தெய்வங்கள் எல்லாம் வெளியில தான் இருக்கும், சரியா? அந்த புலைய தெய்வங்களை வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு வந்த மிக முக்கியமான மலையாள எழுத்தாளர் அப்படின்னு எம்.டி. வாசுதேவன் நாயரை சொல்லலாம். இது ஒன்று. அப்புறம் இந்த உறவுல வந்து இது ஒரு தாய் வழி சமூகம், மருமக்கள் மான்மியத்தில் இயங்கக்கூடிய ஒரு சமூகம். அதில் வந்து ஒரு பெண்ணுடைய சகோதரன் தான் அந்த குடும்பத்தினுடைய தலைவர், கணவர் அல்ல. கணவருங்கிறது வந்து மலையாளத்தில் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி வந்து நாயர் பெண் வந்து பெருமூச்சு விட்டால் தாலி தானாக இருந்து போயிடும் அப்படிங்கிறது, அவ்வளவுதான் இருக்கு. ஏன்னா அந்த கணவருங்கிறது அந்த பெண்ணோடு வந்து சம்பந்தத்தில் இருக்கிறவர், தொடர்பில் இருக்கிறவர். அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லை, அந்த குடும்பத்துக்கு விருப்பம் இல்லைன்னா அவரை வந்து கழட்டி விட்டுருவாங்க, அவர் வேற எங்காவது தான் போகணும். இதுதான் வந்து அங்கே இருந்த வந்து உறவு முறை. அப்போ இந்த மாமா தான் வந்து இந்த வீட்டினுடைய சுக துக்கங்களை எல்லாம் நிர்ணயிக்கிறவர். அதிகாரம் அவர் கையில் தான். என்னுடைய தங்கையோ அக்காவோ இருந்தாங்கன்னா நான் தான் அந்த வீட்டுக்கு வந்து தலைவர், என்னை கேட்டு தான் எல்லாமே நடக்கும். இது 19ஆம் நூற்றாண்டின் கடைசியிலிருந்து 1924 வரைக்குமான காலகட்டத்தில் வந்து இருந்த ஒரு அமைப்பு.
நாயர் சமூகம் வந்து எடுத்துக்காட்டான சமூகம் அப்படின்னு தவறாக நம்பின எல்லா சமூகங்களும் இதை வந்து பின்பற்றினார். ஈழவ சமூகமும் சரி, புலைய சமூகமும் சரி, கிறிஸ்துவ சமூகமும் சரி, முஸ்லீம் சமூகமும் அதையெல்லாம் பின்பற்றும். ஏன்னா இதுதான் வந்து கண் முன்னால் தெரியக்கூடிய மாதிரி. இந்த மாதிரியை ஒட்டி தான் வந்து பாக்கி எல்லாமே மாறும். இதற்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை தான் வந்து எம்.டி. வாசுதேவன் நாயர் வந்து கண்டார். அது பிரத்யேகமாக பாலக்காடு, இன்றைய மலப்புரம், இந்த பகுதிகளெல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய வள்ளுவ நாடுங்கிற பகுதியினுடைய எழுத்து தான் அது. அதனால் அந்த மொழியைத்தான் வந்து அவர் வந்து பயன்படுத்தினார். அவர் எழுதின மலையாளத்துக்கும் திருவனந்தபுரத்திலேயோ எர்ணாகுளத்திலேயோ பேசுகிற மலையாளத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. பண்பாட்டு கூறுகளில், சடங்குகளில் எல்லாத்துலேயுமே வந்து வித்தியாசம் இருக்குது. இதை வந்து இந்த வள்ளுவநாடன் மலையாளத்தை, மலையாள வாழ்க்கையை யூனிவர்சலாக மாற்றினார் அப்படிங்கிறதான் எம்டியுடைய மிக முக்கியமானது. எல்லா எழுத்தாளனும் தனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை தான் எழுதுகிறான். அதைத்தான் அவனால் எழுதவும் முடியும். ஆனால் அதற்கு வந்து இன்னொரு தளத்தை வந்து அவன் உருவாக்குறான். அது வந்து எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தளம். டால்ஸ்டாய் எழுதினது வந்து ரஷ்யாவினுடைய கதை தான், ரஷ்ய விவசாயிகள் கதை தான், ரஷ்ய பிரபுக்கள் கதை தான். நமக்கு ஏன் புரியுதுன்னா அவர் உருவாக்கின அந்த இன்னொரு தளம். அதை செய்கிறவன் தான் மகத்தான எழுத்தாளன். அந்த வகையில் தான் எம்.டி. வாசுதேவன். அப்புறம் அவருக்கு முன்னோடிகள் உண்டு. எம்டியினுடைய நடையில வந்து ஹெமிங்வேயுடைய அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும். பின்னால் கட்டுரையிலையும் நான் சொல்கிறேன். ஹெமிங்வேவை பற்றி வந்து மிக விரிவான ஒரு அறிமுகத்தை எழுதினவர் அவர் தான். ஹெமிங்வே ஓர் முகவுரை அப்படின்னு வந்து ஒரு 200 பக்க புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்கார். ஹெமிங்வேயை வந்து நீங்கள் ஒருத்தர் வந்து இவ்வளோ ரசித்து படிச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்துருக்கு. அப்புறம் மிக நல்ல எழுத்தாளன் வந்து அடுத்தவனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். இதே எம்டி வந்து, நான் எம்டியுடைய வந்து பரமரசிகனெல்லாம் கிடையாது. என்னுடைய மிகப்பெரிய எழுத்தாளர்னு நான் நம்புறது வந்து வைக்கம் முகமது பஷீர் தான். ஆனால் என்னையும் வந்து எம்டி இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கார் சில கதைகள் மூலமாக. அதில் ஒரு கதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 500 ரூபாய் பரிசு பெற்ற வளர்த்து மிருகங்கள்ங்கிற கதை. பெர்க்லி மாதృభூமி வந்து நடத்தின சிறுகதை போட்டியில் வந்து முதல் பரிசு வாங்கின கதை இதுதான். அந்த கதை வந்து ஒரு சர்க்கஸ் பற்றின கதை. அது அந்த கதாபாத்திரத்தின் பேர் வந்து ஜானம்மா. சர்க்கஸில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பெண், சர்க்கஸில் ட்ரெப்பீஸ் விளையாடுறவர். 7 வயசுலேருந்து கொண்டு போய் விடுறாங்க.
அவளை பார்த்துக்கிறது வந்து மீனாட்சி. இந்த பேர்களெல்லாம் திரும்ப திரும்ப வரும் அவருக்கு தெரிஞ்ச ஆட்கள்ங்கிறதுனால அவங்க தான் வந்து அவளை பார்த்துக்கிறாங்க. இந்த மீனாட்சியும் சர்க்கஸில் வந்து கொஞ்ச காலம் வந்து வித்தைகளெல்லாம் காண்பித்து ஒரு கட்டத்தில் வந்து வயசானவொன்னே வந்து ஓய்வு கொடுத்துட்றாங்க. சமையல் வேலைக்கு மட்டும்தான் பயன்படுவாங்க. அந்த அம்மா திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து, சர்க்கஸில் இருக்கவங்கெல்லாம் மனிதர்கள் கிடையாது, மிருகங்கள், நாமெல்லாம் வளர்ப்பு மிருகங்கள். அந்த நிலைமை வந்து அவளுக்கும் வரும். இது வந்து ரொம்ப சின்ன பையனாக படித்த போது வந்து ரொம்ப பாதித்த ஒரு கதை அது. அதனால் வந்து நான் நாவல் எழுதும்போது வெலிங்டன் நாவலில் ஒரு சர்க்கஸ் சாப்டரில் வந்த கதாபாத்திரத்துக்கு ஜானம்மான்னு பேரையும் போட்டு அதே மாதிரி சீனையும் கிரியேட் பண்ணிட்டேன். இதை வந்து எழுத்தாளர் வந்து பாதிக்கக்கூடிய இடங்கள். அப்புறம் கதா வெளியீடாக வந்து ஒரு புத்தகம் உண்டு, வேர்ட்ஸ் மித்ஸ் அப்படின்னு. அதில் வந்து 6 எழுத்தாளர்கள் கவிஞர்கள் பற்றி வந்து மிக விரிவான அந்த ஒரு பேட்டி, அவங்களுடைய படைப்பு ஒன்று. அதில் தமிழில் வந்து தான் யாரும் எழுத்தாளர்கள் இல்லை. இருக்கக்கூடிய ஒரே தென்னிந்திய எழுத்தாளர்கள் வந்து 2 பேர் வந்து you are அனந்தமூர்த்தியும் MT Vasudevan நாயரும் ரெண்டார். அதில் வந்து எம்டியுடைய பேட்டி வந்து மிக விரிவானது. அதில் தான் வந்து உங்கள்கிட்ட நடுவில் குறுக்கிட்டு சொன்னது. அதில் வந்து எம்டி மலையாள எழுத்தாளரான எம் முகுந்தன் வந்து சொல்லியிருப்பார், ஒரு காலத்தில் எல்லா இளைஞர்களும் வந்து எம்டி ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு, எம்டி மாதிரி பீடி குடிக்கிறாங்க இல்லையா, அதுக்காக. அவர் வந்து சிகரெட் குடிக்க மாட்டார், அதை நான் நேரிலேயே பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். பீடி தான் இது. அப்புறம் அந்த டுட்டோரியல் காலேஜ், இது வந்து இந்த இலக்கியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்து பேசும். அவர் வந்து தனிப்பயிற்சி கல்லூரி வந்து அதுவும் திரும்பவும் கேரளத்தினுடைய ஒரு சிறப்பு கல்லூரி நிலை அது. நம்ம ஊரில் வந்து காலேஜு முதல்ல வந்து 11th முடித்தோன்னா பியூசி முடித்தோன்னா டிகிரி. கேரளத்தில் வந்து 10th முடித்தோன்னா வந்து பேரலல் காலேஜுக்கு வந்து போகலாம். கிட்டத்தட்ட கல்லூரிகள் அதிகமாக இல்லாத காலத்தில் வந்து இந்த கல்லூரிக்கு போவதற்கான இடையில் இருக்க கல்வியை கொடுத்தது வந்து பேரலல் காலேஜ் தான். அதில் வந்து கொஞ்ச காலம் வந்து ஆசிரியராக வேலை செஞ்சுருந்தார். இந்த லீவ் வேக்கன்சியில் வந்து போய் வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதில் நடந்த ஒரு சுவாரஸ்யம்தான் அவர் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டம். அங்கே வந்து இன்னொரு டீச்சர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த டீச்சரும் ஆங்கிலம் கற்பிக்கிறாங்க. இவர் கூட வந்து இவரும் ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற முறையில் வந்து ஒரு தோழமையோடு இருந்தவர்கள். அவங்களுக்கு வந்து வீட்டில் அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு வந்து எப்போதும் எம்டி கிட்ட வந்து இந்த டீச்சர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க.
ஒரு சமயத்தில் வந்து அந்த அம்மா வந்து சொன்னாங்க, இங்கே நீங்கள் தான் எழுத்தா எல்லாரும் தெரியுங்கிறீங்களே, அதனால் வந்து இங்கே ஏதாவது இந்த YWC மாதிரியான எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு ஒரு ரூம் கிடைக்குமா? யாருக்கு அப்படின்னு. எனக்கு. ஏன் அப்படின்னு. இல்லை, அம்மாவுடைய தொல்லை தாங்கலை, வீட்டை விட்டு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு. இவர் வந்து ஒரு மேன்ஷனில் வந்து தங்கி இருக்கிறவர் அறையில். அப்போ எம்டி சொன்னார், வந்து எங்கேயும் போக வேண்டாம், அந்த அவங்க கொடுத்த அந்த துண்டு சீட்டை வந்து கிழிச்சு போட்டுட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வந்துடுங்க, என் கூட நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு. அதுதான் அவருடைய முதல் திருமணம், சடங்குகள் இல்லாமல் நடந்த முதல் திருமணம். ஸோ அப்போ வந்து அவர் வந்து இவ்வளவு சடங்குகளையோ இதையோ பார்க்குற ஆள் இல்லை, மரபை மீறின ஒருத்தராக தான் வந்து தன்னை வந்து எப்போதுமே வந்து நிலைநிறுத்தியிருக்கிறார். அதை பற்றி இன்றைக்கி வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அவர் இறக்கும் வரைக்கும் வந்து அவரை பற்றி அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் சொல்லாதவங்க எல்லாமே வந்து அந்த முதல் மனைவியை வந்து அவர் கைவிட்டுட்டார், அந்த பெண்ணை கைவிட்டுட்டார் அப்படின்னு எல்லாமே வந்து பெரிய விமர்சனங்கள் நடக்குது. அப்படியெல்லாம் விடலை அப்படிங்கிறது வந்து எம்டியை தெரிந்தவர்களுக்கு வந்து தெரியும். இது ரெண்டாவது. இல்லை, இதெல்லாமே வந்து இந்த எம்டிங்கிறதுனால வந்து சொல்லுவதற்கான விஷயங்களாக இருக்கும். அடுத்ததாக வந்து இரண்டாம் இடத்தை பற்றி வந்து பேசுவதற்காக நீங்கள்.